والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. فلا أقسم بالخنس الجوار الكنس الليل إذا عسعس والصبح إذا تنفس إنه لقول رسول كريم ذي قوة عند ذي العرش مكين مطاع ثم أمين وما صاحبكم بمجنون ولقد رآه بالأفق المبين وما هو على الغيب بضنين وما هو بقول شيطان رجيم فأين تذهبون إن هو إلا ذكر للعالمين لمن شاء منكم أن يستقيم وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين. மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சூரா அத்-தக்வீருடைய தப்சீரை நாங்கள் தொடர்ந்து பார்த்து வந்தோம். சூரா அத்-தக்வீருடைய இறுதி பகுதிக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். சூரா அத்-தக்வீர் கியாமத் நாளுடைய நிகழ்வுகளை பேசக்கூடிய ஒரு சூறாவாக இருக்கின்றது. அந்த சூரா பல கட்டங்களாக பல விடயங்களை பொதிந்திருக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அல்லாஹு தாலா சூரா அத்-தக்வீரிலே மறுமை நாளுடைய நிகழ்வுகள், வருகின்ற இன்னென்ன நிகழ்வுகள் நடைபெறும் என்பதை அல்லாஹு தாலா கூறிவிட்டு அதன் மூலமாக மனிதன் படிப்பினை பெற வேண்டும், அவன் அந்த மறுமை நாளை கண்டு பயந்து அவன் அதற்குரிய தயாரிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற விடயத்தை அல்லாஹு தாலா முதல் பகுதிகளிலே பேசுகின்றான். அடுத்ததாக அல்லாஹு தாலா மறுபடியும் அல்லாஹ் சத்தியம் கூறிவிட்டு அல்லாஹு தாலா ஒரு முக்கியமான தகவலை இங்கு கூறுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். நாங்கள் ஏற்கனவே கூறியது போன்று அல்லாஹு தாலா அவனுடைய பிரமாண்டமான அவனுடைய படைப்புகளை பற்றி சத்தியம் செய்கின்ற வளமையை நாங்கள் குர்ஆனிலே காண்கின்றோம். எனவே அதன் அடிப்படையிலே நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே அல்லாஹு தாலா நட்சத்திரங்களை பற்றி நட்சத்திரங்களை சத்தியம் செய்து கூறுகின்றான். அந்த நட்சத்திரங்கள் எப்படியானவை என்று சொன்னால், அவைகள் இன்று வானத்திலே ஒரு பகுதியிலே நாங்கள் காணுகின்றோம், இன்னும் ஓர் இரவிலே காண்கின்ற நேரத்திலே அவைகள் வேறொரு இடத்திலே தென்படக்கூடியவைகளாக இருக்கின்றன. அதே போன்று நாங்கள் இன்று காண்கின்ற நட்சத்திரங்கள் மறுநாளிலே நாங்கள் காணக்கூடியதாக அவைகள் காட்சி தராதாக இருக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அல் குன்னஸ் அல் ஜவாரில் குன்னஸ், அவைகள் அப்படியே மறைந்து செல்லுகின்ற அந்த நட்சத்திரங்கள், இவைகளை கொண்டு நான் சத்தியம் செய்கின்றேன். அதே போன்று அல்லாஹுடைய பிரமாண்டமான அத்தாட்சிகளில் ஒன்றுதான் இரவும் பகலும். அல்லாஹு தாலா இந்த இரவையும் பகலையும் எங்களுக்கு மாற்றி தருகின்றது. அது அல்லாஹுடைய ஒரு பெரிய நிஅமத் என்பதை அல்லாஹு தாலா பல இடங்களிலே குறிப்பிடுகின்றதை பார்க்கின்றோம். அதன் அடிப்படையில் அல்லாஹு தாலா இரவு வருகின்ற போது, அதை தொடர்ந்து அந்த ஃபஜ்ர் சுபஹுடைய பொழுது அது வருகின்ற போது அதை கொண்டு சத்தியம் செய்கின்றேன். வல்லைலி இதா அஸ்அஸ வஸ்ஸுப்ஹி இதா தனஃபஸ். இரவு வருகின்ற போது அதை தொடர்ந்து சுபகு அது ஒரு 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 மூச்சு விடுவதை போன்று, ஒரு மனிதனுக்கு விடிவை கொண்டு வருவதை போன்று இந்த சுபகு வருகின்ற போது இந்த சுபகு பொழுதை கொண்டு நான் சத்தியம் செய்கின்றேன் என்று அல்லாஹு தாலா இந்த சூராவிலே அல்லாஹ் சத்தியம் செய்து கூறிவிட்டு என்ன ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிடுகின்றான் என்றால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹு தாலா இந்த சூராவிலே அழகாக பேசுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். இன்னஹு லகவுலு ரசூலின் கரீம். இந்த குர்ஆன் இருக்கின்றதே, இது ஒரு சங்கைக்குரிய ஒரு தூதுவருடைய சொல்லாகும். அல்லாஹு தாலா அந்த தூதுவர் மூலமாக நபிமார்களுக்கு எத்தி வைக்கின்ற ஒரு சங்கையான வகையாகும். தி குவத்தின் ஐந்ததில் அர்ஷி மக்கீன். அந்த மலக்கு எப்படிப்பட்டவர் என்றால் மிகவும் பலம் பொருந்தியவர், மிகவும் சக்தி வாய்ந்தவர். தில் அர்ஷில் மக்கீன், அந்த அர்ஷுக்கு சொந்தக்காரனிடத்திலே மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மலக்காக இருக்கின்றார் மக்கீன். அதே போன்று அவர் அல்லாஹ்விடத்திலே அந்தஸ்து உரிய ஒரு மலக்காக இருக்கின்றார். முதாஇன், அவர் வழிபடுவதற்கு தகுதியானவராக இருக்கின்றார். எனவே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கின்ற நேரத்திலே அவர்கள் பல பண்புகளை கொண்டவராக இருக்கின்றார். அல்லாஹ்வுடைய மிகவும் ஒரு அந்தஸ்துக்குரிய ஒரு மலக்காக இருக்கின்றார். எனவே அல்லாஹு தாலாவுடைய செய்திகளை மலக்குமார்களுக்கு எத்தி வைக்கக்கூடியவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாக இருக்கின்றார்கள். நாங்கள் ஹதீசுகளை பார்க்கின்றோம், அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு செய்தியை அறிவித்து விட்டால் அந்த செய்தி அது மலக்குமார்களுக்கு, அந்த மலக்குமார்களுக்கு எத்தி வைக்கப்படுகின்றது. அந்த நேரத்திலே அந்த மலக்குமார்கள் அவர்களுடைய இறக்கைகளை அடித்து அவர்கள் ஒரு சத்தம் வெளியிடுவார்கள். அவர்கள் எல்லோரும் அந்த செய்தியை கேட்டு கட்டுப்படுவார்கள். அவர்கள் அல்லாஹுக்கு சுஜூத் செய்வார்கள் என்கின்ற விடயங்களை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே மலக்குமார்களுக்கு செய்திகளை எத்தி வைக்கக்கூடியவர் இடத்திலே ஒரு பெரிய அந்தஸ்தை உடையவராக ஜிப்ரீல் அலி அவர்கள் காணப்படுகின்றார்கள். முத்தாயின், எனவே வழிபடுவதற்கு தகுதியுடையவராக அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்றார்கள். தம்ம அமீன், அதே போன்று அவர்கள் மிகவும் நம்பிக்கைக்குரியவர் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றார். எனவே இங்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பண்புகளை அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அடுத்ததாக அல்லாஹ் என்ன கூறுகின்றான்? வமா சாஹிபுக்கும் பிமஜ்னூன், உங்களுடைய இந்த தோழர் இருக்கின்றாரே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்தியக்காரர் கிடையாது என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். இன்று அல்லாஹ் இங்கு குறிப்பிடுகின்றதை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே வமா சாஹிபுக்கும், உங்களுடைய தோழர் என்று அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறிப்பிடுகின்றான். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு, இந்த குரேஷியர்களுக்கு அவர்கள் ஒரு நபியாக இறக்கப்படவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் அந்த மண்ணிலே, மக்கா மண்ணிலே, அந்த குறைஷி சமூகத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40 வருடம் வாழ்ந்திருக்கின்றார்கள். ஃபகத் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரன் மின் கபிலி, இன்னும் ஒரு இடத்திலே அல்லாஹ் தஆலா நபி அவர்களுக்கு சொல்லுகின்ற நேரத்திலே நீங்கள் அவர்களை பார்த்து கூறுங்கள், ஃபகத் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரன் மின் கபிலிஹி, இதற்கு முன்னால் நான் பல வருடங்கள், பல ஆயுட்காலங்கள் நான் உங்களிடத்திலே வாழ்ந்திருக்கின்றேன் என்று நபியை நீங்கள் கூறுங்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் நபியாகுவதற்கு முன்னால் அந்த சமூகத்திலே அவர்கள் 40 வருடம் வாழ்ந்திருக்கின்றார்கள். அந்த 40 வருடங்கள் நபி அவர்கள் ஒரு சிறந்த மனிதராக, நம்பிக்கைக்குரியவராக, உண்மையானவராக அவர்கள் வாழ்ந்தார்கள். அதை அந்த மக்களே அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் அவர்களுக்கு அஸ்ஸாதிக் அல் அமீன், உண்மையானவர், நம்பிக்கைக்குரியவர் என்கின்ற இந்த பண்புகளை கூறி அழைக்கின்ற அளவிற்கு நபி அவர்கள் ஒரு உண்மையானவராக, ஒரு அமானிதங்களை பேணக்கூடியவர்களாக, எந்த அளவிற்கென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக இருக்கின்றார்கள். அந்த நபித்துவத்தை அவர்கள் எதிர்க்கின்றார்கள். ஆனாலும் கூட அவர்களுடைய பொருட்களை அவர்கள் அமானிதமாக வைக்கின்ற அளவிற்கு நபி அவர்கள் அவர்களிடத்திலே நம்பிக்கைக்குரியவராக இருந்திருக்கின்றார்கள். எனவே அல்லாஹு தாலா அதை கூறுகின்ற நேரத்திலே ஒரு அழகிய வசனத்திலே ஒரு அழகிய முறையிலே குறிப்பிடுகின்றதை பார்க்கின்றோம். வமா சாஹிபுக்கும், உங்களுடைய தோழர், உங்களோடு ஒன்று கூடியவர், பிமஜ்னூன், அவர் பைத்தியக்காரராக இல்லை என்று கூறுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அல் குர்ஆனுடைய வசனங்கள் மிகவும் துல்லியமான அமைப்பிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அல் குர்ஆனுடைய வசனங்கள் சிறிய வசனங்களாக இருந்தாலும் அழகிய கருத்து செறிவுடைய வசனங்களாக, அதே போன்று சொல்லக்கூடிய விடயத்தை அழகாக நாங்கள் படிப்பினை பெறுகின்ற அமைப்பிலே இருப்பதை நாங்கள் காண்கின்றோம். எனவே வமா சாஹிபுக்கும், உங்களுடைய தோழர், பிமஜ்னூன், அவர் பைத்தியக்காரராக இல்லை என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். ஏனென்றால் அவர்கள் அமைப்பிலே அல்லாஹ் தாலா இந்த வசனத்தை குறிப்பிடுகின்றதை பார்க்கின்றோம். எனவே அவர் புத்தியிலே பிரச்சனை உடையவர், சிந்தனையிலே இல்லை என்பதை அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர்கள் நபி அவர்கள் கூறுகின்ற இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக எத்தி வைக்கப்படுகின்ற அந்த வஹியை அவர்களிடத்திலிருந்து பெற்று மனிதர்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய இந்த நபி அவர்கள் பைத்தியக்காரர் இல்லை என்று அல்லாஹு தாலா இந்த இடத்திலே கூறுகின்றான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கூறிவிட்டு அல்லாஹு தாலா அதை அடுத்தபடியாக உடனடியாக அல்லாஹு தாலா ஏன் நபி அவர்களை பற்றி கூறுகின்றான்? அதுவும் அவர் பைத்தியக்காரர் இல்லை, உங்களுடைய தோழர் பைத்தியக்காரர் இல்லை என்று கூறுகின்றதன் மூலமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நபி அவர்களுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. அவர்கள் மூலமாகத்தான் இவர்களுக்கு அந்த வஹி எத்தி வைக்கப்படுகின்றது. அந்த வஹி, அது அந்த வஹியை எடுத்து சொல்லக்கூடிய இந்த நபி அவர்கள் அமானிதம், அவர்கள் மிகவும் நம்பிக்கையானவராக இருக்கின்றார். எனவே இந்த வஹியை அவர் எடுத்து சொல்லக்கூடியவர், அதை விளங்கி அழகான முறையில எத்தி வைக்கக்கூடியவர் என்கின்ற அந்த தகவல்களை கூறுகின்ற அமைப்பில் தான் அல்லாஹு தாலா வமா சாஹிபுக்கும் பிமஜ்னூன் என்றால இந்த குறைஷி காவிர்களை பார்த்து அல்லாஹு தாலா விழித்து கூறுகின்றதை பார்க்கின்றோம். வலகத் ரஆஹு பில் உஃபுகில் முபீன். இந்த நபி அவர்கள் திருப்பி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பண்புகளை அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். வலகத் ரஆஹு பில் உஃபுகில் முபீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தெளிவான வானத்திலே, அல் உஃபுக் என்று சொன்னால் மேற்பகுதி, தெளிவான வானத்திலே நபி அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டார்கள் என்கின்ற தகவலை அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றார். நாங்கள் சீராவை பார்க்கின்ற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்திருக்கின்றார்கள். ஒரு முறை அவர்களுடைய நுபுவத்துடைய ஆரம்ப பகுதியிலே ஹிரா கோயிலிருந்து வருகின்ற நேரத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய உண்மையான தோற்றத்திலே அவர்கள் வானத்திலே காட்சியளித்தார்கள். அதை கண்டு நபி அவர்கள் பயந்தவர்களாக ஓடோடி வந்து கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே ஜம்மிலூனி ஜம்மிலூனி என்று கூறுகின்ற அந்த சம்பவத்தை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 10 அல்லது 11 வருடத்திலே அவர்கள் மிஅராஜ் பயணம் மேற்கொள்கின்றார்கள். அந்த மிஅராஜின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சித்ரத்துல் முன்தஹா, அரிசிக்கு செல்வதற்கு முன்னால் இருக்கின்ற அந்த சித்ரத்துல் முன்தஹா என்கின்ற இடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டதாக சூரா அன்-நஜ்மிலே கூறுவதை நாங்கள் பார்க்கின்றோம். ஃபகத் கான காப கௌசைனி அவ் அத்னா, மிகவும் நெருங்கிய நிலைமையிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டதாக சூரா அன்-நஜ்மிலே அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றதை பார்க்கின்றோம். வலகஆஹு பில் உஃபுகில் முபீன், அந்த மலக்கை, அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டார்கள் என்று கூறுகின்றான். அடுத்த வசனத்திலே வமா ஹுவ அலல் கைபி பிதனீன், இந்த நபி அவர்கள் இருக்கின்றார்களே, அவர் இந்த மறைமுகமான இந்த வஹியை அவர்கள் மறைக்கக்கூடியவர்களாக, அதிலே கஞ்சத்தனம் காட்டக்கூடியவர்களாக இல்லை என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் இந்த அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த ரிசாலாவை, அந்த தூதுத்துவத்தை அவர்கள் எத்தி வைத்து அவர்களுக்கு வஹியாக அறிவிக்கப்பட்ட எந்த ஒரு விடயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு மறைத்து விட்டு அல்லது காட்டி தராமல் செல்லவில்லை. எனவே நபி அவர்கள் காட்டி தந்த இந்த மார்க்கம் எங்களுக்கு முழுமையாக கிடைத்திருக்கின்றது. எனவே நபி அவர்கள் இந்த தந்த மார்க்கத்தை நாங்கள் முழுதாக பின்பற்ற வேண்டும். அதே போன்று மார்க்கம் என்ற பேரிலே நாங்கள் எந்த ஒன்றையும் உருவாக்குகின்ற அதிகாரம் எங்களிடத்திலே கிடையாது. ஏனென்று சொன்னால் வமாஹு அலல் கைபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மறைமுகமான அந்த செய்தி, அந்த வஹியை நபி அவர்கள் அதிலே கஞ்சத்தனம் காட்டக்கூடியவராக, மறைக்கக்கூடியவராக இல்லை என்று என்கின்ற வசனத்தை, இந்த விடயத்தை அல்லாஹ் தஆலா இந்த சூரா அத்-தக்வீரிலே ஒரு அழகான செய்தியாக குறிப்பிடுகின்றான். வமா ஹுவ பிகௌலி ஷைத்தானிர் ரஜீம். அதே போன்று இந்த அல் குர்ஆன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த வஹி, இது ஷைத்தானுடைய எடுத்தெறியப்பட்ட ஷைத்தானுடைய வார்த்தையும் கிடையாது என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். வமா ஹுவ பிகௌலி ஷைத்தானிர் ரஜீம் இன் ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன். இது அகிலத்தாருக்குரிய ஒரு நினைவூட்டலாக, ஒரு திக்ராக இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். இன் ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன் ஃபஐன தத்ஹபூன். இன் ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன் ஃபஐன தத்ஹபூன். அதை அல்லாஹ் தஆலா கூறிவிட்டு, நீங்கள் எங்கே சென்று கொண்டிருக்கின்றீர்கள்? இது அல்லாஹுடைய அகிலத்தாருக்கென்று அல்லாஹ் தஆலா அருளிய ஒரு திக்ராக இருக்கின்றது. இதை நீங்கள் படிக்க வேண்டும். இதன் மூலமாக நீங்கள் படிப்பினை பெற வேண்டும். நீங்கள் இதை விட்டுவிட்டு நீங்கள் எங்கே சென்று கொண்டிருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். ஃபஐன தத்ஹபூன் இன் ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன். நீங்கள் எங்கே சென்று கொண்டிருக்கின்றீர்கள்? இது அல்லாஹுடைய திக்ராக இருக்கின்றது. லிமன் ஷாஅ மின்கும் ஐயஸ்தகீம். உங்களே எவர்களெல்லாம் நேரான வாழ்க்கையை வாழ வேண்டுமோ, உங்கள் இவர்களெல்லாம் இஸ்திகாமத்தாக நிலையாக வாழ விரும்புகின்றீர்களோ, இவர்களுக்கெல்லாம் இது அல்லாஹு தாலா அனுப்பிய ஒரு திக்ராக இருக்கின்றது. வமா தஷாஊன, நீங்கள் நாட மாட்டீர்கள், இல்லா ஐயஷா அல்லாஹு ரப்புல் ஆலமீன். இந்த அகிலத்தாருடைய ரப்பாகிய அல்லாஹ் நாடினாலே தவிர நீங்கள் நாட மாட்டீர்கள். எனவே இந்த அல்லாஹு தாலா இந்த அல் குர்ஆனை ஒரு அகிலத்தாருக்குரிய ஒரு திக்ராக, ஒரு நினைவூட்டலாக, ஒரு படிப்பினையாக அல்லாஹு தாலா இந்த அல் குர்ஆனை இறக்கி இருக்கின்றான். இது அந்த சங்கைக்குரிய மலக்கு கொண்டு வந்த இது இந்த வஹியாக இருக்கின்றது. இதை எத்தி வைக்கக்கூடிய அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்தியக்காரர் இல்லை. அதே போன்று இந்த அல் குர்ஆன் இது ஷைத்தானுடைய வார்த்தையும் கிடையாது என்கின்ற முக்கியமான தகவல்களை இந்த சூரா அத்-தக்வீருடைய இறுதியிலே குறிப்பிடுகின்றதை பார்க்கின்றோம். இது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே மிகவும் அந்தஸ்து பொருந்திய மலக்கு கொண்டு வந்த ஒரு வஹியாக இருக்கின்றது. அதே போன்று அந்த வஹியை எத்தி வைக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு தகுதியான ஒரு நம்பிக்கையான ஒரு மலக், ஒரு நபியாக, ஒரு ரசூலாக இருக்கின்றார்கள். அதில் எந்த விதமான குறையும் ஏற்படுத்தவில்லை. இந்த அல் குர்ஆன்